Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான காரக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். மொச்சக்கொட்டை காரக்குழம்பு எவ்வளோ எம்மியாக டேஸ்ட்டாக வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்டா செம்மையாக சூப்பராக இருக்குங்க. இந்த மொச்சக்கொட்டை காரக்குழம்பு வைக்கிறதுக்கு முதல்ல நம்ம மொச்சக்கொட்டையை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நான் அடுப்பில் வந்து ஒரு வாணல் வச்சுருக்கேன். வாணல் சூடான பிறகு என் கையால் 2 கைப்பிடி அளவு மொச்சக்கொட்டையை நான் ஊற வைக்கலைங்க, வறுக்க போகிறேங்க. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி வறுக்கணும். நீங்கள் பச்சையாக ஊற வச்சிங்கன்னா ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஊற வைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி வறுத்துட்டு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா 10 நிமிஷம் ஊற வச்சா போதுங்க. நீங்கள் உடனே மொச்சக்கொட்டை கார குழம்பு வந்து செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், மொச்சக்கொட்டை நல்லா வறுபட்டுட்ருக்கு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வறுத்துக்குங்க. அது வறுக்கிறப்ப மொச்சக்கொட்டையில் நல்ல ஃப்ளேவர் கிடைக்குங்க. நீங்கள் வறுத்துட்டு ஊற போட்டிங்கன்னா சீக்கிரம் ஊறி வந்துடும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். நீங்கள் வறுக்காமல் ஊற வச்சிங்கன்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் அந்த மாதிரி ஊற வைக்கணுங்க. உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். இந்த மாதிரி வறுத்துட்டு நீங்கள் வந்து நார்மலான தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கரெக்டாக வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ நான் நார்மலான தண்ணியில் நம்ம வறுத்த மொச்சக்கொட்டையை வந்து ஆட் பண்ணி ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அது ஊறட்டுங்க. இப்போ நல்லா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். நல்லா ஊறி நிறையா வந்திருக்கு பார்த்திங்களா. நம்ம கம்மியாக போட்டோம். இப்போ ஊறினதுக்கு அப்புறமா அதோட அளவு அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம இன்றைக்கி ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 10 பல் பூண்டு, ஒரு பெரிய எலுமிச்சம் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேங்க. எண்ணெய் 4 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கொத்தமல்லித்தூள் 1 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு சுவைக்கேற்ப, வெந்தயம் சிறிதளவு, மிளகு ஜீரகம் 1/2 டீஸ்பூன், கடுகு 1/2 டீஸ்பூன், கருவேப்பிலை 2லேருந்து 3 கொத்துங்க. இப்போ வாங்க நம்ம மொச்சக்கொட்டை கார குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கிறேங்க. வாணல் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு 4 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். எண்ணெய் ஆட் பண்ண பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தை ஆட் பண்ணுங்கள், கடுகு ஆட் பண்ணுங்கள். அது கூட கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. இப்போ ஜீரகம் நல்லா பொரிஞ்சு மேலே வந்து அதோட பபுள்ஸ் அடங்கிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் 3 கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை நல்லா வறுபடட்டும். வறுபட்ட பிறகு ஒரு 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த பூண்டு பல்லை ஆட் பண்ணிக்கலாங்க. காரக்குழம்புக்கு பூண்டு போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்குங்க. பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு வதங்கின பிறகு ஒரு 15 சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் குழம்புக்கு கார குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ண பிறகு குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணால் தக்காளி நல்லா சீக்கிரம் வதங்கி வருங்க. இப்போ தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வறுத்து ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கிற மொச்சக்கொட்டையை வந்து 2-3 தடவை தண்ணியில் திரும்ப வாஷ் பண்ணி கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த மொச்சக்கொட்டையை ஆட் பண்ணிக்கலாங்க. மொச்சக்கொட்டை நல்லா ஊறி வந்திருக்குங்க. இதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வந்து இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு கூட நல்லா வதக்கணுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்த பிறகு நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்களெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சிங்க மொச்சக்கொட்டை ஆட் பண்ணிவிட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவு மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளுங்க, 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிவிட்டு மசாலாவில் தண்ணி எதுவும் ஊற்றாத நல்லா ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மிதமான தீயில் வச்சுக்கிங்க. அப்போ தான் அந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை கொஞ்சம் போகும். அதனால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதங்க வைங்க ஒரு நிமிஷம். அதன் பிறகு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணி கரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த தண்ணி புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் சிறிதளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தூள் போட்டால் மொச்சக்கொட்டை குழம்புக்கு வந்து நல்லாயிருக்குங்க. அதனால் பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மூடி போடுங்க. மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணுங்க. நான் இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் திறந்து பார்க்குறேன். நல்லா கொதி வந்திருக்குங்க. நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. திரும்ப மூடி போட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திரும்ப ஒரு 15 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? குழம்பு நல்லா வெந்து நம்ம வச்ச அளவோட நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள் குழம்பு. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான மொச்சக்கொட்டை கார குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.
அவர் எவ்வளவு வேகமாக.